சிவாய நம. உலகலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தே ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, குரு பகவான் வக்ர நிவர்த்தி. அன்பு பக்தர்களே, ஆதித்யாதி நவகிரகங்கள்ல ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம் குரு பகவான். இயற்கை சுபர் அப்படின்னு சொன்னா நம்ம யாரை சொல்லுவோம்? எடுத்த உடனே குருவை தான் சொல்லுவோம். இருக்கிறதுலே ஒரே நல்லவர் அவர் தாங்க. மீதி எல்லாரும் கால சூழ்நிலைக்கு ஏற்ப அல்லது தன்னோடு சேர்கின்ற கிரகங்களுக்கு ஏற்ப தன்னையே மாத்திப்பாங்க. ஆனா இவர் ஒத்துருதாங்க, யார் கூட சேர்ந்தாலும் எங்க போனாலும் தனக்குன்னு இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த பண்புகளை நற்குணங்களை மாறாதவர், நியாயமானவர், தர்மமானவர். அதிகமா ஒருவர் செய்யக்கூடிய பாபத்துவங்களை, பாவ கர்மாவை, குருனா யாருன்னு முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஒருத்தவன் ரொம்ப பாவம் பண்ணியிருக்கான், இதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லிட்டாங்க. மரணத்திலேருந்து காப்பாற்றும் குரு பார்த்தாருன்னா அந்த உயிரே போன உயிர் கூட திரும்ப வந்துரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒருத்தர் ரொம்ப பாவம் பண்ணியிருக்கிறாங்க, செய்யக்கூடாத குற்றங்கள் எல்லாம் செஞ்சிருக்கிறீங்க. அப்படி செய்யக்கூடாத பாவம் செஞ்சு கூட உங்களை காப்பாற்றணும்னு கருணை காட்டணும்னு சிவபெருமான் முடிவு செஞ்சிட்டா ஏதோ ஒரு வகையில உங்க ஜாதகத்துல குருவை விட்டு உங்களை பார்க்க வச்சிருவார். குரு பார்ப்பாரேயானால் உங்களுடைய பாவத்தை பாதி அவர் எடுத்து பாருங்க. பாருங்க எவ்வளோ கருணை பாருங்க. யாருன்னே தெரியாத ஒரு புண்ணியமா, நீ கஷ்டப்படாதடா தம்பி, உன் பாவத்துல பாதி குருகிட்ட கொடுத்துரு அப்படின்னு குரு வந்து பாதி பாவத்தை வாங்கிப்பாராம். அப்போ உங்களுடைய பாவத்தை முழுமையாக குறைக்கக்கூடிய அற்புதமான ஒரு கிரகம் இருக்குன்னு சொன்னா அது குரு பகவான். அதனால தான் நம்முடைய இந்து தர்மம் குருவை வணங்க வேண்டும். குருர் பிரம்மா, குருர் விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வரஹா, குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. குரு தாண்டா அம்மா, குரு தாண்டா அப்பா, குரு தாண்டா தெய்வம்.
எல்லாமே குருவின் வடிவம்னு நம்ம தர்மம் சொல்லி கொடுக்குது. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, உங்களுக்கு ஏதேனும் ஒரு நன்மை நடக்க வேண்டும் என்று சொன்னால், ஆனால் ஏதோ ஒரு நன்மை நடக்கணுங்க. திருமணம் ஆகணும். என்ன சொல்றாங்க? சாமி குரு பலன் வந்துடுச்சா பாருங்க. எப்ப குரு பலன் வருது? எத்தனை மாசத்துக்கு இந்த குரு பலன் இருக்கு? இந்த சித்திரை வரலும் இருக்குமா? சித்திரைக்கு மேலே குரு பலன் முடிஞ்சிருச்சுன்னா அப்புறம் 2 வருஷம் ஆகும் சொல்றாங்களா இல்லையா? அப்போ அவனுக்கு ஒரு நல்ல கர்மா, ஒரு நல்ல விஷயம், ஒரு மங்கள விசேஷம் அந்த வீட்டில் நடக்கணும்னா அந்த குருவுடைய பார்வை வேண்டும். சார் ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், அல்லது இடமாற்றங்கள் வரணும், ஒரு வீடு கட்டணும். இன்னைக்கு எத்தனை பேர் வீடை கட்டிட்டு பாதிலேயே நிப்பாட்டிக்கிட்டு இருக்காங்க, உள்ளே போக முடியாமல் உட்காந்துருக்காங்க. பெரிய பெரிய பில்டர்ஸ், எனக்கு தெரிஞ்ச 100 வீடுகள் 200 வீடுகள்லாம் கட்டக்கூடிய பில்டர்ஸ் பாதிலே கட்டிட்டு 8 வருஷமா அந்த பில்டிங் அப்படியே சும்மா இருந்துட்டு இருக்கு. அவங்கள்ட்ட காசு பணம் இல்லையா என்ன? அதுக்கப்புறம் பணம் காசே வரலையா என்ன? அந்த இடத்த விட்டுட்டு இன்னும் மற்ற ப்ராஜெக்ட்லாம் சூப்பராக பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இதுக்கெல்லாம் என்ன? குருவுடைய பார்வை இல்லை, தடை ஏற்படுகிறது. அப்போ எந்த ஒரு மங்கள விசேஷமானாலும், அது சின்ன குழந்தையா இருந்தாலும், குடும்பமா இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குருவுடைய அனுகிரகம் வேண்டும். அதனால தான் நம்ம ரிஷிகள் இந்த ஜாதகத்தை எடுத்து சொல்லும்போது, குறிப்பாக குரு பகவானை பற்றி சொல்லும்போது, குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொன்னாங்க. இவ்வளோ நன்மைக்குரிய அந்த குரு பகவான் ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதியில இருந்து வக்ரகதியில் இருக்கிறார். வக்ரம்னு சொன்னா திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, முன் பார்வை இருக்காது. வண்டி ஒரு ரிவேஸ் எடுக்கும்போது என்ன பண்ணுவோங்க? பின்னாடி தானே பார்ப்போம். ஆனால் வண்டி முன்னாடி போக வேண்டிய வண்டியை ரிவேஸ் எடுக்கும்போது அதே வேகத்தை எடுப்போமா? எடுக்க மாட்டோம். இந்த சைடில் பார்ப்போம், அந்த சைடில் ஏதாவது இடிக்குதான்னு பார்ப்போம், பின்னாடி யாராவது வராங்களான்னு பார்ப்போம், முன்னாடி யாராவது வராங்க. வக்ரம் நார்மலான சுச்சுவேஷன்ஸ் இருக்காது, அப்நார்மலான சுச்சுவேஷன்ஸ் இருக்கு. அதுதான் வக்ரம். இயற்கையான சூழ்நிலை அல்லாது செயற்கையான சூழ்நிலை அங்கு மாறுபடுகிறது. அப்போ பிரபஞ்சத்திற்கு நல்லது செய்ய வேண்டிய குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். அந்த குரு பகவான் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதியில் இருந்து மே மாதம் 11ஆம் தேதி வரை ரிஷபராசியிலே நார்மலான வக்ர நிவர்த்தி அடைந்து ரிஷபராசியில் செயல்படுகிறார். இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு என்ன செய்ய போகுது அப்படின்னு பார்த்துடலாம் பாருங்கள். simma rasi அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்தவரையில் இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ரொம்ப முக்கியம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, simma rasi என்பர்களே, ராசிக்கு தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 10வது வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் 10ல ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். உங்களுக்கு முழு அசுபராக வருகிறார். எப்போதுமே simma rasi மட்டும் ஏன் அடுத்தவங்க பேச்ச கேட்க மாட்டாங்க, திமிரா இருக்கிறாங்க, தனக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்கிறாங்கன்னு சொல்கிறோம்ல. ஏன்னா இயற்கையாகவே சிம்ம ராசிக்கு குருவுடைய வீடு 5 8ஆக மாறிடுது. 5 நான் தான் ராஜா, எனக்கு எல்லாம் தெரியும். 8 எனக்கு அவன் வானாம் போடா. அப்போ இயற்கையாகவே சிம்ம ராசிக்கு குரு பகவான் அசுபராக மாறிவிடுகிறார். அப்ப குரு மறைஞ்ச காரணத்தினாலே simma rasi என்பர்கள் தன்னைத்தானே குரு என்று அறிவித்துக் கொள்கிறார்கள். நான் தாண்டா எல்லாம், எனக்கு எல்லாம் தெரியும், நான் சொல்றதை நீ கேளு. இயற்கையாகவே அந்த திமிரு சிம்ம ராசிக்கு வந்துடும், இயற்கையாகவே இருக்கும். ஏன்னா குரு மறைஞ்சிடுறாரு. குரு இருந்தால் தானே அறிவு வேலை செய்யும். அங்க அறிவு வேலை செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லையே. அப்போ 10ல் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். அந்த முழு பாவியான குரு பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். நிறைய simma rasi என்பவர்களுக்கு வேலையில மாற்றங்கள் வந்திருக்கும். எனக்கு வேலை போய் எடுத்துங்க சாமி, நான் வந்து என் பையன் வெளிநாடுகளில் இருக்கான், என் வீட்டுக்காரர் வெளிநாடுகளில் இருக்காரு, அல்லது என் பசங்க வெளிநாட்டில் படிக்குது, என் பொண்ணு இருக்குது வெளிநாட்டில், கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்குது, கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்குது, இல்லை பதில் சொல்ல மாட்டேங்குது, இல்லைன்னா வேலை போயிடுச்சு சாமி, இல்லை வேலை ரொம்ப கஷ்டப்படுறான், வேலையில் நல்ல சம்பளம் இல்லை, முன்னுக்கு வர மாட்டேங்கிறான். இப்படியெல்லாம் வேலை நிமித்தமாக, பணி நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக கஷ்டப்படக்கூடிய எனதருமை simma rasi அன்பர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். நிச்சயமா வேலையை இழந்த simma rasi அன்பர்களுக்கு புதிய வேலைகள் கிடைக்கும், கவலை வேண்டாம் எனதருமை simma rasi அன்பர்களே. நல்ல வேலை கிடைக்க போது.
அதே போல வெளிநாட்டு போறதுக்காக காத்திருக்கக்கூடிய simma rasi என்பர்களே, வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு, வேலை நிமித்தமா, தொழில் நிமித்தமா, படிப்புக்காக பணம் கட்டி காத்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்களே வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் ஏற்படுகிறது. அப்போ simma rasi யை பொறுத்தவரையில் அற்புதமான யோகம், அற்புதமான கால நேரம், நல்லது நடக்கப் போவது simma rasi அன்பர்களே.